வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் நோயற்ற வாழ்வு, சந்தோஷமான வாழ்வு அமையணும்னு வாழ்த்துறோங்க. 5 1 3 10 4. எனக்கு தெரியுமே. 5 பஞ்ச பாண்டவர்கள், அதில் 1 யாரு? 3 தர்மர், பீமர், அர்ஜுனன். மூணாவது அர்ஜுனன். 10 என்ன? அர்ஜுனன் பேர் 10. 4 என்ன? அவனுக்கு 4 மனைவியர். இதை தானே சொல்ல சொல்றீங்க பிள்ளையாரப்பா? நானும் உன்னோட இத்தனை வருஷமா இதெல்லாம் எழுதி எழுதி நீ போடுறதெல்லாம் சொல்றேனே, இது கூட நான் புரிஞ்சுக்க மாட்டேனா? ஆனால் அருமையான ஐடியா. எப்படி? 5 1 3 10 4. அப்போ நான் வெறும் 8 அப்படின்னு சொன்னா என்ன புரியும் உங்களுக்கு? கிருஷ்ணருக்கு மனைவி 8, அஷ்டபாரியைகள் அப்படின்னு பேர். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வைப்பாங்க. என்ன? ருக்மிணி, பாமா, சத்யபாமா, இதுதான் வைப்பாங்க. அடுத்து ஜாம்பவானுடைய பொண்ணு ஜாம்பவதி பேர் ஜாஸ்தி யாருக்கும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா ஜாம்பவதியோட பையனால தான் அந்த குலமே கெட்டது, அதனால அதை சொல்ல மாட்டாங்க. அப்புறம் காளிந்திங்கிறவ யமுனையினுடைய தேவத்தை. அப்புறம் நக்னஜித், மித்ரவிந்தா, பத்ரா, லக்ஷ்மணா அப்படின்னு அந்த 8 மனைவியரும் கிருஷ்ணருக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. அர்ஜுனனுக்கு 4 தான். அது எப்படி? 4 பேருடைய வரலாறையும் இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஒன்று திரௌபதி தெரியும். அடுத்தது உலூபி. கேள்விப்பட்டிருக்க மாதிரி இருக்கே இல்லை, உலூபி. அப்புறம் சித்ராங்கதா, கடைசியில் சுபத்ரா. இப்போ இந்த 4 பேரையும் அவன் எப்படி கல்யாணம் பண்ணிண்டாங்கிறத நாம் பார்க்கணும். 5இல் 1 அதுக்கு வருவோம். திரௌபதி தான் முதல்ல கல்யாணம் பண்ணிண்டா இந்த பஞ்ச பாண்டவாள. அர்ஜுனன் தான் ஜெயிச்சான். ஆனால் தர்மர் எல்லாருமா கொண்டு போய் அம்மா கிட்ட, அம்மா ஒரு கனி ஒன்று எடுத்துன்னு வந்திருக்கோன்னு சொன்ன உடனே 5 பேரும் பகிர்ந்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க அவங்க உள்ளே இருந்தே. அந்த வாக்கின்படி பஞ்ச பாண்டவர்களுக்கு திரௌபதி ஒரு மனைவியாக இருக்கும் பொழுது ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு கணவனுடைய அவ இருக்கிறதா அந்த காலத்தில் அப்படி ஒரு அவங்களுக்குள்ள ஒரு முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் மற்றவங்க யாரும் அந்த பவனத்திற்குள் செல்லக்கூடாதுங்கிறது எழுதப்படாத விதி.
ஒரு நாளைக்கு அர்ஜுனன் கிட்ட ஒரு அந்தணர் ஓடி வந்து, ஐயா என்னுடைய பசுவெல்லாம் எடுத்துன்னு போறாங்க, என்னை காப்பாத்துங்கன்னு உடனேவே அர்ஜுனன் பார்க்குறான், எங்க என்னுடைய காண்டீபம், என்னுடைய வில் எங்கன்னு பார்க்குறான். அது திரௌபதியோட பவனத்தில் இருக்கு. அதை பற்றி யோஜனை பண்ணல, மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுனால கிடுகிடு கிடுகிடுன்னு உள்ளே போய் தன்னுடைய வில்லு அம்பு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து ஓடி வெளியில் வந்து அந்த அந்தணருடைய பசுக்களெல்லாம் மீட்டு அவர்கிட்ட கொடுத்த பிறகுதான் அவனுக்கு தோன்றுறது, அடாடா நாம் வந்து நமக்குன்னு போட்டிருந்த அந்த கோட்டை தாண்டி விட்டோமே, தவறல்லவான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், தர்மர்கிட்ட வந்து தலை குனிஞ்சுண்டு, அண்ணா நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுடுங்கோ, நான் வந்திருக்க கூடாது, எனக்கு அந்த இல்லை இல்லை பரவாயில்ல அர்ஜுனா, நீ பண்ணது தப்பு இல்லை. என்ன தப்பு இப்போ? நீ அந்தணருடைய பசுக்களை காப்பாத்துறதுக்காக வந்து எடுத்த, நீ அதுக்காக நீ ஒன்றும் குற்ற உணர்வெல்லாம் வேண்டான்ன போது, இல்லை நான் பிராயச்சித்தம் பண்ணணும், நான் இப்போ நாடு கடத்தப்பட்டவனாக இங்கேருந்து நான் எங்கேயானு போய் தேசாந்திரியா திரிஞ்சு நான் அப்புறமா திரும்பி வரேன்னா என்னுடைய பிராயச்சித்தம் அதுதான் சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். கிளம்புற பொழுது கிரீடம் அது இது எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு அவன் மட்டும் போகிறான். இந்த அர்ஜுனனுக்கு 10 பேர் உண்டு. அதைத்தான் அவர் எழுதி போட்டிருந்தார். இந்த 5 1, 5ல் 1, மூணாவது அர்ஜுனன் 10ன்னு சொன்னேன் பாருங்க. அந்த 10 என்னன்னு கேட்டாக்கா, இப்பெல்லாம் இடி இடிச்சா நம்ம ஒன்றும் பயப்படுறது இல்லை. ஏன்னா அதை விட பயங்கரமாக மியூசிக்கெல்லாம் கேட்கறதுனால நமக்கு இடியெல்லாம் பழகி போச்சு. அந்த காலத்தில் இடி இடிச்சா நாங்கள் என்னமோ அப்படியே வானமே இடிந்து தலையில் விழுந்து விடும் போல் இருக்கிறதெல்லாம் குழந்தைகளாக இருக்கும்போது பயப்படுவோம். அப்போ பாட்டி சொல்லுவாங்க, அனந்தராம தீட்சிதர் கதையில் சொல்லுவார், என்ன அர்ஜுனன் பேர் 10ன்னு சொன்னாக்க பயம் இருக்காது, இடி பயம் இருக்காது அப்படின்னுட்டு. அவன் இந்திரனுடைய மகன் இல்லையா, அதனால இடி நம்மை தாக்காதுன்னு. அந்த 10 என்னன்னு கேட்டாக்க உங்கள பலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். அர்ஜுன, பல்குன, பார்த்திப, விஜய, ஜிஷ்ணு, கிரீட்டி, பீபத்சு, ஸ்வேதவாகன, சவ்யசாச்சின், தனஞ்சயனின் பெயர் 10. இப்போ என்னெல்லாம் சொன்னேன்? அர்ஜுனன், அவன் எது செஞ்சாலும் தப்பாக இருக்காது, அதனால அவன் பேர் அர்ஜுனன். பல்குனன், பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தான், பல்குனன். பார்த்திபன், குந்திக்கு பிரீத்தான்னு ஒரு பேர், பிரீத்தாவுடைய மகன் பார்த்தன். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் சொல்லுவார், பார்த்தா அப்படின்னு கூப்பிடுவார். பார்த்தான்னு அவர் அழகாக கூப்பிடுறதே அவ்வளோ இனிமையாக இருக்கும். பிரீத்தாவுடைய மகன் பார்த்தா. அர்ஜுன, பல்குன, பார்த்திப, விஜய. அவன் போர்க்களத்தில் போந்துட்டான்னா ஜெயிக்காம திரும்ப மாட்டான். விஜய. ஜிஷ்ணு அப்படின்னாக்கா அவனை யாராலையும் வெல்ல முடியாது. கிரீடி, ஒரு முறை இந்த அசுரர்களெல்லாம் அழித்து தேவர்களை காப்பாத்தினானா, அதுக்காக அங்கே தேவலோகத்துக்கு போன போது இந்திரன் அவன் தலையில ஒரு கிரீடத்தை வச்சு அப்படி ஒரு அழகு பார்த்தானா, கிரீட்டி.
பீபத்சு, பீபத்சம் அப்படின்னாக்கா பரதநாட்டியத்தில் நவரசம் வரும். அதுவும் கதகளியில் ரொம்ப நல்லாவே காட்டுவாங்க. பீபத்சம்னால வெறுப்பு. அதான் பரதநாட்டியத்தில் காட்டும்போது சட்டிலாக காட்டுவாங்க, அப்படி காட்டுவாங்க. ஆனால் இதே எனக்கு கதகளியில் என்ன பிடிக்கும்னா எல்லாமே எக்ஸாஜரேட்டடாக இருக்கும். கண்ணில் டார்ச் அடிச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு அவ்வளோ அவ்வளோ வெறுப்பாக காட்டுவாங்க. அது ஒரு அழகு. பீபத்சு அப்படின்னாக்கா அந்த பீபத்சம் அப்படின்னாக்கா வெறுப்பு. அவனை வெறுக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டா, அவனை வெறுப்பை ஏத்துறாப்புல ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்கிறதுக்காக பீபத்சு. அப்புறம் ஸ்வேத வாகன அப்படின்னாக்கா வெள்ளை குதிரைகளுக்கு தங்கம் பூண் போட்டு தான் அவன் வந்து போருக்கு அழைச்சிட்டு போவானா தன்னுடைய ரதத்தில். ஸ்வேத வாகன அப்படின்னாக்கா வெள்ளை குதிரைகள் பூட்டப்பட்டவன். அடுத்த பேர் சவ்ய சாட்சி அப்படின்னா அவனுடைய காண்டீபத்தில் வலது கையாலையும் வில்லு விடுவான், அதே நேரத்தில் இங்கேயும் அப்படி விடுவான். அது எப்படி? அது வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம், சில பேர் இந்த கையாலையும் எழுதுவாங்க, இந்த கையாலையும் எழுதுவாங்க. ஆம்பிடெக்ஸ்ட்ரஸ் அப்படி சொன்னால் உடனே புரியும். அவன் அம்பை வந்து இந்த கையாலையும் விடுவான், அந்த கையாலையும் விடுவான்னா புரியாது. அது ஆம்பிடெக்ஸ்ட்ரஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இங்கிலீஷில் சொல்லிட்டேன்னா oh yes we are able to understand. அதுதான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது. ஆனால் எல்லாம் ஆங்கிலம் அல்ல, தமிழில் ரொம்ப சுவையான வார்த்தைகள் இருக்குது, பொருள் பொதிந்த வார்த்தைகளும் இருக்குது. ஆக இப்போ அர்ஜுனனின் பெயர் 10. அர்ஜுனன்கிறதுக்கெல்லாம் சொல்லிட்டேன். கடைசியில் தனஞ்சயன் என்ன? தனஞ்சயன் அப்படின்னா தான் யாருக்கிட்டேருந்து எல்லாத்தையும் வெற்றி கொண்டு தனத்தை எல்லாம், அதாவது செல்வத்தை எல்லாம் எடுத்து கொண்டு வருகிறானோ அத்தனை செல்வமும் சேர்க்கப்பட்டவன் தனஞ்சயன். அந்த ஜெயிச்ச தனத்தை அவன் சேர்த்து அவ்வளோ சேர்ந்து வச்சிருக்கானா அவனுக்கு அப்படின்னு சொல்றதுனால அர்ஜுனனின் பேர் 10ன்னு சொன்னாக்க நம்மளெல்லாம் இடி தாக்காது அப்படிங்கிற வரைக்கும். அந்த காலத்தில் பாட்டி சொல்லி எனக்கு இன்னி வரைக்கும் ஞாபகம் இருக்குது, அர்ஜுன பல்குன பார்த்திப. ஆனால் இடி அடிக்கும்போது அந்த அந்த அவனுடைய 10 பேர் சொல்ல தெரியல, மறந்து போயிடும்னாக்க அர்ஜுனனின் பேர் 10, அர்ஜுனனின் பேர் 10ன்னு சொன்னால அவனுக்கு கேட்டால் போறாதா? அப்படியெல்லாம் நம்மளை தாக்கிடாது. சரியா?